இயேசு தேவனுடைய குமாரன் என்பதனுடைய அர்த்தம் ஒவ்வொரு மனிதனும் விசுவாசியும் புரிந்து கொள்ள வேண்டியதான ஒரு வார்த்தை. தேவனுடைய குமாரன் என்று சொன்னால் தேவன் மாம்சமாய் ஒரு சரீரத்திலே வெளிப்பட்டதை அது குறிக்குது. தேவனுடைய குமாரன் சொன்னால் அந்த தேவன் தெரிந்து கொண்ட சரீரத்தை அது குறிக்குது. அது வேற யாரும் அல்ல, தேவனே நமக்காக இறங்கினார் ஒரு சரீரத்திலே என்பதுதான் தேவகுமாரன் என்பது குறிக்குதே ஒழிய, தேவன் ஒருவர் தேவனுடைய குமாரன் வேறொருவர் என்று சொல்வது மிக மிக மோசமான ஒரு வஞ்சனை, ஜனங்களை வஞ்சிக்கிறதான ஒரு காரியம். ஒரு கேள்வியை நான் கேட்கிறேன், கொஞ்சம் யோசித்து பாருங்க. அப்படி உங்களுக்கு சந்தேகம் தீரல அப்படின்னு சொன்னால், தேவன் அவர் நியாயாதிபதி என்று சொல்லி நம்ம அறிந்திருக்கிறோம். அவர் தம்முடைய சொந்த குமாரன் என்பவர் வேறொருவராய் இருப்பார் என்று சொன்னால், அந்த சொந்த குமாரனை நமக்காக பலியாக அவர் ஒப்பு கொடுப்பார் என்று சொன்னால், அவரை எப்படி நியாயாதிபதி என்று சொல்ல முடியும்? அவர் அந்த தன்னுடைய சொந்த குமாரனுக்கே நீதியை செய்ய முடியாத ஒரு அநீதியான ஒருவரை அல்லவா பிதா என்று சொல்லி அநேகர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நாம சொல்லுகிற பிதா என்று சொல்வது யார் தெரியுமா? இந்த மோசேயோடு கூட பேசி தன்னை குறித்து நான் கர்த்தர் கர்த்தர், கிருபையும் இரக்கமும் மகா தயவும் நீடிய சாந்தமும் உள்ள சத்தியம் உள்ள தேவன், நான் மன்னிக்கிறவர், நான் குற்றவாளியை நான் விசாரிக்கிறவர் என்று சொன்னார் அல்லவா? அவரை குறித்து மோசே சொன்னார், ஆண்டவரே எங்கள் மத்தியிலே நீர் எழுந்தருளும், அப்பதான் நாங்க பிழைக்க முடியும், உமக்கு சுதந்திரமாக மாற முடியும் என்று சொல்லி கேட்டான் அல்லவா? அவரு சொன்னார், அப்படியே நான் எழுப்புவேன் என்று சொல்லி இறங்கி வந்தார் அல்லவா? அவரை குறித்தான் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம், நம்முடைய பிதாவானவர் மனிதனாக வெளிப்பட்டார் என்று சொல்லி. ஆனால் பிதாவானவர் வேறொருவர், அவர் தன்னுடைய குமாரனை அனுப்பினார் என்பதனுடைய வார்த்தையை தப்பா புரிந்து கொண்டு பிதா ஒருவர் குமாரன் ஒருவர் என்று சொல்லிக் கொண்டிருப்பீர்கள். ஆனால் அல்ல சொல்லுகிறவர்களுக்கு நான் கேட்கிற ஒரு கேள்வி, தன்னுடைய சொந்த குமாரனுக்கு நீதியை செய்ய முடியாத ஒருவனை நீங்கள் பிதா என்று சொல்லுகிறீர்கள். அது வேதத்திலே சொல்லப்படுகிற பிதா அல்ல, அது பிசாசு என்பதை நான் சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால் அவர் நீதியுள்ளவர். அவர் தன்னுடைய சரீரத்தை அடிக்க ஒப்பு கொடுத்தாரே அன்றி குமாரன் என்று வேறொருவரை அடிக்க ஒப்பு கொடுக்கவில்லை. வேத வசனத்தை சரியா புரிந்து கொள்ளாம அநேக சொல்லுகிற காரியம் தெரியுமா? தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் ஒப்பு கொடுத்தவர். ஆமா, சொந்த குமாரன் என்று பாராமல் ஒப்பு கொடுத்தவர் தெரியுமா? தான் தன்னுடைய சரீரத்தையே ஒப்பு கொடுத்தவர். தேவன் தம்முடைய சுய ரத்தத்தினால் சம்பாதித்த சபை என்பதனுடைய அர்த்தம் என்ன? தேவனுக்கு சுய சரீரம் உண்டா? தேவனுக்கு ரத்தம் உண்டா? தேவனுக்கு ரத்தம் என்பது இல்லை. ஆனால் அவர் மனிதனாய் வெளிப்படும் போது அவருக்கு ரத்தம் வேண்டும், ஒரு சரீரம் வேண்டும். அப்படி வெளிப்பட்டு அந்த தேவனானவர் தன்னை தேவ ஆட்டுக்குட்டியாய் ஒப்பு கொடுத்த பொழுது, தன்னுடைய சரீரத்தை ஒப்பு கொடுத்த பொழுது, அதை விசுவாசிக்கிறவன்லாம் இந்த நாளில பிழைக்கிறான். அதான் ஆண்டவர் குறித்து சொன்னாரு, ஜீவ அப்பம் நானே, வானத்திலிருந்து இறங்கி வந்தது நான் தான், உங்களுக்காக கொடுக்கப்படுகிறதான அப்பம் இதுதான், நீங்க இதை விசுவாசிக்கணும் அப்படின்னு சொன்னாரு. என்னுடைய சரீரத்தை எடுத்து புசிக்கணும்னு சொல்லல. அந்த அப்பம் என்று நாம் சாப்பிடுவதனுடைய காரியம் என்ன தெரியுமா? அந்த ஒரே சரீரத்துக்குள்ளாய் நம்ம காணப்படுறோம். அவரை நான் விசுவாசிக்கிறேன், அவருடைய மரணத்தை நான் விசுவாசிக்கிறேன், எனக்காய் அவர் மரித்தார், எனக்காய் அவர் ரத்தம் சிந்தினார் என்பதை குறிக்கும்படியாக ஆண்டவர் சொன்னார், என்னுடைய மரணத்தை நினைவு கூறும்படி இதை நீங்கள் செய்யுங்கள் என்று சொன்ன வார்த்தை எது தெரியுமா குறிக்குது? அவருடைய சரீரத்தின் அங்கமாய் நாம் மாறுகிறோம், அவருக்குள் ஒருவராய் மாறுகிறோம், திவ்ய ஸ்பாவத்திற்கு பங்குள்ளவர்களாய் நாம் மாறுகிறோம். மோசே கேட்டதை போல எங்களை உமக்கு சுதந்திரமாய் ஏற்றுக்கொள்ளும் என்கிற வார்த்தை பார்த்தீங்கன்னா இயேசு Christ வின் மூலமாய் அது நிறைவேறுகிறது அல்லவா? அப்ப இந்த வார்த்தையை நீ கேட்டுக்கொள்ளுங்க. பிதா என்று சொன்னால் அது யாரை குறிக்குது? நமக்காக இறங்கி வந்து நமக்காய் ஒரு சரீரத்துல ரத்தத்தை சிந்தின இந்த இவரை குறிக்கிறது அல்லவா? இந்த இயேசுவை குறிக்கிறது அல்லவா? அதுதானே சுவிசேஷம். அப்படி இல்லாதபடி பிதா என்பவர் வேறொருவர், அவருக்கு குமாரன் என்று ஒருவர் காணப்பட்டார், அவரை அனுப்பினார் என்று சொன்னால் யாரை சொல்லுகிறோம் பிதா என்று சொல்லி கொஞ்சம் யோசித்து பாருங்க. தன்னுடைய சொந்த குமாரனுக்கு நீதி செய்ய முடியாத ஒருவரை தெய்வமாய் கொண்டிருக்கிறோமா? அதனால்தான் இயேசு சொன்னார் அவர்களை பார்த்து, நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள் என்று சொன்னார். ஏன் சொன்னார் தெரியுமா? அந்த இயேசுவை அவர்களால் விசுவாசிக்க முடியல. அவருடைய வேதத்துல மோசே எழுதி வைத்ததான அந்த இயேசுவை அவர்களால் விசுவாசிக்க முடியாத பொழுது அவர் சொன்னார், நீங்க பிதா என்று சொல்லுகிறது உண்மையான பிதா அல்ல, இந்த வேதத்திலே சொல்லப்படுகிற பிதா அல்ல, மோசேயின் இடத்திலே தன்னை வெளிப்படுத்தி காண்பித்த அந்த பிதா அல்ல, நீங்கள் விசுவாசிக்கிற ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபினுடைய தேவனாகிய பிதாவும் அல்ல, பிசாசு என்று சொல்லி ஆண்டவர் சுட்டி காண்பித்தார். காரணம் என்ன தெரியுமா? அந்த இயேசுவை தள்ளிவிட்டு பிதாவை தேடுகிறேன் என்று சொல்லி வேறொருவனை தேடிக்கொண்டிருந்தபடினால் ஆண்டவர் பேசினார் என்பதை நான் உங்களுக்கு சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். அப்ப நம்முடைய தேவன் நியாயாதிபதியாய் காணப்படுகிறார். அவர் இன்னொருவருக்கு அநியாயம் செய்ய மாட்டார். அவரோடு கூட இருக்கிறதான குமார் என்பவர் வேறொருவர் என்று சொன்னால் அந்த குமாரனுக்கே நீதி செய்ய முடியாதவர் எப்படி தேவனாய் இருக்க முடியும்? கொஞ்சம் யோசித்து பார்த்துக் கொள்ளுங்க. மெய்யான தேவன் நமக்காக சிலுவையில தன்னை ஒப்பு கொடுத்த கர்த்தராகிய இயேசு Christ.